Hi everyone, நான் உங்கள் வெங்கடேஷ். நம்ம இந்த லெசனில் ஒரு Company எதுக்காக Stock Market-ல் List பண்ணுதுன்றதை நம்ம பார்க்க போகிறோம். உதாரணத்துக்கு நான் ஒரு Company வச்சுருக்கேன். அதோட வேல்யூவேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 1 crore இருக்குது. இப்போ என்னோட கம்பெனியை நான் வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணணும். அதாவது நிறைய ஸ்டோர்ஸ் நான் வந்து ஓப்பன் பண்ணணும். தென் நிறைய மிஷினரிஸ் ஐட்டம்ஸ்லாம் நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணணும். அதுக்காக பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு 40 lakhs கிட்ட எனக்கு தேவைப்படுது. அந்த 40 lakhs நான் எப்படி கலெக்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து எல்லாரும் சொல்லுவோம், ஒரு பேங்க்ல போய் நம்ம கலெக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். பேங்க்ல போய் நான் லோன் கேட்டேன்னா அவங்க வந்து ஒரு 40 lakhs கொடுப்பாங்க. பட் ஆப்வியஸாக பார்த்தீங்கன்னா அதுக்குன்னு சொல்லி அவங்க வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துட்டு கட்ட சொல்லுவாங்க, 12%. ஸோ நான் லோன் அமௌண்ட் கேபிட்டலும் கொடுக்கணும், அதுக்கு நான் இன்ட்ரெஸ்ட்டும் நான் வந்து பே பண்ணணும். அதுக்கு பதிலாக நான் என்ன பண்ண போறேன்னா, நான் என்னோட கம்பெனியை வந்துட்டு நான் Stock Market-ல் List பண்ண போறேன். அதாவது நான் வந்துட்டு கலெக்ட் பண்ணக்கூடிய 40 லட்சம் பணத்தை வந்துட்டு நான் மக்கள்கிட்ட இருந்து நான் கலெக்ட் பண்ண போறேன். அதுக்கு பதிலாக நான் வந்துட்டு என்னுடைய ஈக்விட்டி ஷேர்ஸை வந்து நான் உங்களுக்கு கொடுக்கலான்னு இருக்கேன். ஸோ அதுக்காக தான் நம்ம வந்துட்டு Stock Market-ல் நம்மளுடைய Company வந்து லிஸ்ட் பண்ணுறாங்க. இப்போ இதுவே நான் வந்து பேங்க்ல லோனாக எடுத்திருந்தேன்னா நான் இன்ட்ரெஸ்ட் பே பண்ணுவேன். நான் வந்துட்டு மக்கள்கிட்ட இருந்து அந்த பணத்தை கலெக்ட் பண்ணுறதுனால நான் வந்துட்டு என்னோட கம்பெனியில் பண்ணுற ப்ராஃபிட்டில் அவங்களுக்கு some certain percentage of the amount வந்து ப்ராஃபிட்டாக நான் கொடுத்தா போதும். அது வந்து டிவிடெண்டாக நான் வந்து கொடுத்தா போதும். இது மேண்டரியான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. நான் வந்து டிவிடெண்டாக கொடுக்கலாம், இல்லைனா நான் என்னோட கம்பெனிலேயே நான் வந்து ரீஇன்வெஸ்ட் பண்ணி என்னோட பிஸ்னஸை நான் வந்து இன்னும் எக்ஸ்பேண்ட் பண்ணி என்னோட கம்பெனியோட வேல்யூவேஷனை நான் இன்னும் அதிகப்படுத்திட்டையும் போகலாம். இப்போ நம்ம ஒரு எக்ஸாம்பிளோட ஒரு Company வந்து எப்படி லிஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்றத பார்க்கலாம். இப்போ நம்மளோட கம்பெனியோட வேல்யூவேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 1 crore இருக்குது. நான் வந்து மக்கள்கிட்ட இருந்து எவ்வளோ வாங்குறேன், ஒரு 40 லட்சம் பணத்தை வந்துட்டு இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட்டாக நான் வாங்குறேன். ஸோ ஓவராலாக என்னுடைய வேல்யூவேஷன் எவ்வளோ ஆயிருக்கும், முன்னாடி 1 crore இருந்துச்சு, மக்கள்கிட்ட இருந்து நான் ஒரு 40 லட்சம் வாங்கியிருக்கேன். இப்போ மொத்தமாக 1,40,00,000ன்றது என்னுடைய கரண்ட் கம்பெனியோட வேல்யூவேஷன். ஸோ என்னுடைய மொத்த ஷேர்ஸ் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 10 லட்சம் ஷேர்ஸ் இருக்குது. இப்போ நான் வந்து லிஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி என்னுடைய 1 crore என்னுடைய வேல்யூவேஷனில் 10 லட்சம் ஷேர் இருக்குது. அதை நான் வந்துட்டு டிவைட் பண்ணேன்னா என்னுடைய ஒரு ஷேரோட வேல்யூ பார்த்தீங்கன்னா 10 ரூபான்றது கணக்கில் வருது. இதுவே நான் வந்து புதுசாக மக்கள்கிட்ட இருந்து ஷேர்ஸ் நான் அவங்களுக்கு கொடுக்கணும். ஸோ அதையும் நான் வந்து 10 ரூபான்ற கணக்குலேயே நான் கொடுக்குறேன். ஸோ அதுக்கு நம்ம வந்து 40 லட்சம் மக்கள்கிட்ட இருந்து கலெக்ட் பண்ணுறோம். ஸோ 40 லட்சம் டிவைடட் பை 10ன்னு சொல்லி நம்ம கொடுத்தோம்னா மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 4 லட்சம் ஷேர்ஸ் வருது. ஸோ இந்த ரெண்டையும் நம்ம கூட்டுறோம். ஸோ என்கிட்ட வந்து ஒரு 10 லட்சம் ஷேர் இருக்குது, அது 1 crore வேல்யூக்கு. மக்கள்கிட்ட இருந்து நம்ம வந்து 40 லட்சம் வாங்கியிருக்கோம், அவங்களுக்கு நம்ம வந்து 4 lakh share நம்ம கொடுக்குறோம். இப்போ மொத்தமாக என்னோட கம்பெனிக்குன்னு பார்த்தீங்கன்னா 14 லட்சம் ஷேர்ஸ் வந்துட்டு இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மக்களுக்கு எவ்வளோ கொடுத்துருந்தோம், 14 லட்சத்தில் வந்துட்டு 4 லட்சம் ஷேர் மக்களுக்கு கொடுத்துருந்தோம். ஸோ மக்களோட ஷேர் ஹோல்டிங் பார்த்தீங்கன்னா 28%, 28.57%. இதுவே ப்ரமோட்டர் என்னோட பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா என்கிட்ட ஆல்ரெடி 10 லட்சம் ஷேர் இருக்குது. ஓவரால் ஷேர் வேல்யூ பார்த்தீங்கன்னா 14 லட்சம் ஷேர் இருக்குது. அப்போ என்னோட ஷேர் ஹோல்டிங் பார்த்தீங்கன்னா 71.43%ன்னு நம்ம இதை கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நான் பொதுவாக வந்துட்டு ஒரு ப்ராஃபிட் 100 ரூபா பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க. அதில் வந்து 71 ரூபா எனக்கு, 28 ரூபா வந்துட்டு மக்களுக்கு நான் வந்து கொடுக்கணும். அதை வந்து நான் டிவிடெண்டாக கொடுக்கலாம். இல்லை அந்த பணத்தை வந்துட்டு டிவிடெண்ட் கொடுமா என்னோட கம்பெனிலே நான் ரீஇன்வெஸ்ட் பண்ணிவிட்டு என்னோட கம்பெனியை வந்துட்டு வேல்யூவேஷன் அதிகப்படுத்தலாம். இன்னும் நிறைய மிஷினரிஸ் எக்ஸ்பேன்ஷன் பண்ணிட்டே போகலாம். இப்போ பொதுவாக ஒரு கம்பெனி எதுக்காக ஸ்டாக் மார்க்கெட் லிஸ்ட் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மெயினாக பார்த்தீங்கன்னா அவங்களோட பிஸ்னஸை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்காக மட்டும்தான் அவங்க வந்துட்டு ஸ்டாக் மார்க்கெட்டுக்குள்ளேயே வருவாங்க. மெயின் ரீசன் அதுவாக தான் இருக்கும். இன்னும் ஒரு சில ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா பேயிங் ஆஃப் டெப்ட். ஒரு சில கம்பெனி வந்து நிறைய கடன் வாங்கியிருப்பாங்க. இதுவே ஷேர் மார்க்கெட் லிஸ்ட் பண்ணி மக்கள்கிட்ட இருந்து பணம் வாங்கி அந்த பணம் வாங்கின காசை வந்துட்டு கடன் கட்டி முடிச்சிட்டாங்கன்னா அவங்க வந்து இன்ட்ரெஸ்ட் பே பண்ண தேவை இருக்காது. ஸோ அதனால கம்பெனியோட ப்ராஃபிட் அதிகமாகும். ஸோ அதுக்காகவும் ஸ்டாக் மார்க்கெட்டில் வந்து கம்பெனிஸ் வந்து லிஸ்ட் பண்ணுவாங்க. இன்னும் ஒரு சில கம்பெனிஸ் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இந்த ஜெப்டோ, ஸ்விக்கி அந்த மாதிரி கம்பெனி எல்லாமே ஆரம்பத்திலே இந்த வெஞ்சர் கேபிட்டலிஸ்ட் என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய இன்வெஸ்ட் பண்ணி அவங்க கம்பெனியை வந்துட்டு 1 பில்லியன் 2 பில்லியன் சொல்லி பெரிய லெவலில் கொண்டு போயிடுவாங்க. கொண்டு போனதுக்கப்புறம் ஸ்டாக் மார்க்கெட்டில் லிஸ்ட் பண்ணி மக்கள்கிட்ட கொடுத்துட்டு அவங்க ஆரம்பத்தில் இருந்த இன்வெஸ்டர் எல்லாமே எக்ஸிட் ஆயிடுவாங்க. ஸோ அவங்க பணத்தை அவங்க எடுத்துகிட்டு போயிடுவாங்க, மக்கள் தலையில் கட்டிட்டு போயிடுவாங்க. ஸோ ஒரு கம்பெனி ஸ்டாக் மார்க்கெட்டுக்குள்ளே வருதுன்னா என்ன ரீசனுக்காக வருதுன்றது உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சாதான் அந்த கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணலாமா வேணாமான்ற ஒரு ரீசன் வந்து உங்களுக்கு தெரியும். ஸோ மேக்ஸிமம் வந்து ஒரு கம்பெனி அவங்களோட பிஸ்னஸ் எக்ஸ்பேண்ட் பண்ணுறாங்கன்னா மட்டும் அந்த கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள் IPOவில். மற்ற சில ரீசன்ஸ்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்துட்டு இன்வெஸ்ட் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. இதை தவிர்த்து நிறைய ரேஷியோஸ் எல்லாம் பார்த்து தான் நம்ம ஒரு கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணுவோம். அதெல்லாமே நம்ம இன்னும் அப்கமிங் லெசனில் இன்னும் தெளிவாக பார்க்கலாம். இந்த டாக்குமெண்ட்டோட PDF file உங்களுக்கு வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கில் கொடுத்துருக்கேன், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 9 to 15 rupees தான் ஆகும். அது நீங்கள் எனக்கு ஒரு டீ காஃபி வாங்கி கொடுக்குற லெவல் தான். ஸோ இந்த லெசனை ஃபுல்லாக பார்த்ததுக்கு thank you guys. நம்ம நெக்ஸ்ட் லெசனில் இன்னும் டீட்டெயிலாக நிறைய ஸ்டாக் மார்க்கெட் பற்றி நம்ம லேர்ன் பண்ணலாம். Thank you for வாட்சிங் கைஸ். பாய்.